அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வியாபாரம் பார்க்குறோம், எந்த வியாபாரம் பார்க்குறவங்களாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் வந்து தொழில் சிறப்பாக ஓட வேண்டும், தொழில் சிறப்பாக ஓடணும். அப்போ தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு நாம் வந்து மாதம் மாதம் பஞ்சபூதங்களை ஸ்தலங்களை வழிபடுவதோ அல்லது திருவண்ணாமலை போய் கிரிவலம் செய்ய, இப்படி ஒரு குரூப் வந்து போய்கிட்டு தான் இருக்கு. அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நமக்கு ஏழைக்கு தக்கன எள்ளுருண்டை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஏழைகளுக்கு எப்படி வந்து இலகுவான பரிகாரம் அவர்கள் வீட்டிலேயே அவர்கள் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் வியாபாரிகள் வந்து எந்த காலத்திலையும் சிறப்பாக இருப்பாங்க. அந்த வகையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வியாபாரங்கள்னா பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவது எல்லா மனிதனுமே தனியாக ஒரு பிஸ்னஸ் பார்க்குறான். துணி வியாபாரி முதல் கொண்டு கடை வச்சிருக்கிறவன் முதல் கொண்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கிறவன் முதல் கொண்டு ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம் வச்சிருக்கிறவன் வரைக்கும் எல்லாவனும் வியாபாரி தான். அதில் மாற்றம்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சு முடித்தோடனே இந்த வியாபாரம் பார்க்குறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 10 பேரை வச்சு தொழில் பார்க்குறவங்க கனகதாரா சோஸ்திரம் படிக்க வேண்டும். சரி, எங்களால் படிக்க முடியாதுன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் நல்லா இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் வந்து நல்லா செல்லில் போட்டு அழகாக குடும்பமே கேட்குற மாதிரி வந்து என்ன சொன்னாலும் நம்ம வந்து சென்டர் காலில் வச்சிடணும். கனகதாரா சோஸ்திரம் ஒழிக்கணும். சரி, அது ஒரு டிஸ்டர்பாக இருக்குன்னா நம்ம காதில் இயர்ஃபோன் சொருவி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீட்டாக வந்து கனகதாரா சோஸ்திரத்தை வந்து நாம் டெய்லி கேட்டோம் என்று சொன்னாலே கண்டிப்பாக அது வேலை செய்யும். இது உண்மையான 100% உண்மை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, இந்த வியாபாரிகள் வியாபாரம் பார்க்குறவங்க மகாலட்சுமி படத்தின் முன், அப்ப மகாலட்சுமி படத்தின் முன் வந்து என்ன சொன்னா எப்பயுமே பால், தேன், ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, பால், தேனு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு இவை ஐந்தும் ஒரு பாத்திரத்தில் வைத்து நன்றாக காய்ச்சணும்.
பால், தேன், ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு இவை ஐந்தையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு நன்றாக காய்ச்சி அதை மகாலட்சுமி படத்திற்கு நெய்வேத்தியமாக வைத்து டெய்லி அந்த நெய் விளக்கு ஏற்றலாம். டெய்லி டெய்லி நெய் விளக்கு ஏற்றலாம். அப்போ நெய் விளக்கு ஏற்றி வரும்போது கண்டிப்பாக அந்த வியாபார ஸ்தலங்கள் வந்து மிக மிக சிறப்பாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக சக்சஸாக ஓடும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து இந்த வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, வியாபாரிகள் என்ன சொல்றான்னா, வியாழக்கிழமை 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 நவதானியத்தில் செய்யப்பட்ட அடை தோசை சாப்பிடணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவதானியத்தில் செய்யப்பட்ட அடை தோசை வியாபாரம் பார்க்குறவங்க, அதாவது ஹை லெவல்ல இருந்து லோவாக தெருவில் இட்லி விற்கிறவன் முதல் கொண்டு, இட்லி கடை நைட்டு கடை போடுறவன் முதல் கொண்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக எப்பயுமே தோசை என்பது இரவு தான் சாப்பிடும். என்ன காரணம், இரவு தான் அதை சுடுவதற்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த நவதானியம் அப்படி நவதானியம் எல்லா நவதானியத்தையும் அரைச்சி ஒன்றா போட்டு வச்சிருக்க பாக்கெட்டில் இன்னைக்கு கடையில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்களில் கிடைக்குது. அதை வாங்கி வந்து வீட்டில் பெண்கள் வாங்கி தன்னுடைய வீட்டுக்காரருக்கு அழகாக வியாழக்கிழமை நவதானிய அடை தோசை வந்து வியாழக்கிழமை சாப்பிடணும். வியாழக்கிழமை சாப்பிடணும். இப்போ இந்த மகாலட்சுமி படத்தை வந்து எடுத்து வைத்து பால், தேன், ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பெல்லாம் வந்து போட்டு நல்லா நெய் நல்லா காய்ச்சி மகாலட்சுமி படத்தை முன்னால் வைக்கிறது வந்து வியாழக்கிழமை வைக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இது ரெகுலராக செய்து வந்தான் என்று சொன்னால், வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவதானிய அடை தோசை சாப்பிட்டு வந்தான் என்று சொன்னால் எப்பயுமே வியாபாரம் சிறப்பாக ஓடும், எந்த பிரச்சனையும் இருக்காது, கஷ்டங்கள் குறையும், தொழிலில் வந்து வளர்ச்சி இருக்கும். எப்பயுமே வியாபாரம் பார்க்குறவங்க தன்னுடைய கல்லாப்பட்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த கல்லாப்பட்டியில கடுக்காய் ஒன்று போட்டு வச்சிடணும். கடுக்காய் ஒன்று போட்டு வச்சிடணும். அப்ப கடுக்காய் ஒன்று போட்டு வைத்தோம் என்று சொன்னால், கடுக்காய் ஒன்று போட்டு வைத்தோம் என்று சொன்னால் செல்வம் பெருகும். கடுக்காய்க்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அப்ப கடுக்காய் போட்டு வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை மகாலட்சுமி படத்திற்கு நான் சொன்ன நிவேதானம் வைத்து வியாழக்கிழமை இரவு நவதானிய அடை தோசை சாப்பிட்டு கண்டிப்பாக இதை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து வியாபாரிகள் வந்து சோர்ந்த முகம் வந்து முதல்ல இருக்காது. சோர்ந்த முகம் இருக்காது. ஐயோ இன்னைக்கு ஆள்கள் வரலையே என்ன செய்வது அப்படிங்கிற கவலை இருக்காது. எந்த ஒரு மனிதனும் காலையில எழுந்தோன்னா கனகதாரா சோஸ்திரம் கேளுங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. நான்லாம் எது கேட்பேன் அப்படின்னா அபிராமி அந்தாதி டெய்லி காலையில கேட்பேன். கார்ல வரும்போது அபிராமி அந்தாதி பாட்டு, அதுல இருக்கிற 100 பாடல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக மாற்றங்களை கொடுக்கும். நித்தமும் நம்ம வந்து என்ன செய்யணும், அதை படிக்க முடியாது, ஆனால் கேட்க வேணாலும் செய்யலாம். பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரிகள் யாராக இருந்தாலும் சரி, என்ன வியாபாரம் பார்த்தீங்கன்னாலும் சரி தான், கஸ்டமர் இருக்கிற ஈர்ப்பதற்குத்தான், மகாலட்சுமியை வசியம் பண்ணுவதற்குண்டான அந்த பொருட்களை சரி பண்ணிக்கிடுங்க. கனகதார தோஷம் படிங்க அல்லது கேளுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவதானிய அடதோசை சாப்பிடுங்க. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கொடுக்கும். பெரிதாக எங்கேயும் போய் ஊர் ஊரா சுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எங்க சுத்தினாலும் ஊழ்வினையை நம் வீட்டில் இருக்கின்ற தெய்வங்களை வைத்து தான் நம்ம வீட்டுக்குள்ள ஏதாவது வந்து சொன்னோம், வீட்டை கோயிலாக்கி நாம் வந்து அதுல வந்து வலம் வர வேண்டுமே தவிர மற்றதுல வந்து ஒரு திருப்திக்காக கோயிலுக்கு போகலாம். இதையெல்லாம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வியாபார வளர்ச்சியாகி நீங்களும் பெரிய வெற்றியாளராக வருவீர்கள் என்பதற்கு இது வந்து உண்மையாகவே வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.